ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன் துணையுடன் நீ சேரும் நேரம் வந்தால் மட்டுமே இப்பதிவை உன்னால் கேட்க முடியும். அதிர்ஷ்டம் இருந்தால் இதை நீ இப்பொழுதே கேட்டுப்பார். நீ எந்த உறவை அதிகமாக நேசித்தாயோ, அவருடன் பேச வேண்டும் என்று ஏங்கினாயோ, உன்னை எந்த உறவு அவமானப்படுத்தியதோ அதே உறவை உன்னை தேடி நான் வர செய்கின்றேன் பிள்ளையே. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணங்களும் உனக்காக என்ன என்பதை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுதான். அதில் இன்பமும் துன்பமும் என இரு சாயல்கள் உள்ளது. ஆனால் இரண்டுக்கும் ஒரே முகம்தான். இன்பத்தில் சிரிப்பும் துன்பத்தில் கஷ்டமும் தெரிகின்றது. இரண்டையும் சமமாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உன்னிடம் வந்தால்தான் வாழ்க்கையில் நீண்ட பயணத்தில் மனம் தளராது பயணிக்க முடியும். ஒரு மரத்தில் பழம் என்பது நேரடியாக வருவது இல்லை. முதலில் மொட்டு, பின்பு பூத்து காயாய் காய்த்து பழமாய் பழுக்கின்றது தங்கமே. ஒரு பழம் என்ற முழு மடிவில் பெறவே அதற்கு இத்தனை பருவங்கள் தாண்டி பயணித்து வர வேண்டி உள்ளது. அப்படி இருக்கையில் நீ மனிதனாக பிறந்ததற்கு எவ்வளவு புண்ணியம் செய்தாயோ இந்த ஜென்மம் எடுத்ததற்கு. எதையும் சட்டென்று முடிவு செய்யாதே, நிதானமாக யோசித்து செயல்படு தங்கமே. பிறகு எந்த ஒரு முடிவையும் நீ எடு. எதற்காகவும் ஏங்கி நிற்காதே. அன்பை மட்டும் யாரிடமும் தானமாக கேட்காதே. உன்னால் முடிந்தவரை அன்பை கொடு. அதே அன்பு பிறரும் கொடுக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. உனக்கான நல்லது மட்டுமே உன் முருகனப்பா நான் செய்வேன். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நீதான் சில சமயங்களில் என்னை மறந்துவிட்டு பிறர் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்கு மட்டுமே ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இத்தனை நாட்களாக ஏங்கிக் கொண்டு இருந்தாய் அல்லவா? நீ எந்த உறவை தேடி என்னிடம் அவர்கள் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அவருடன் நான் சேர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருந்தாயோ, அதே உறவை உன்னிடம் கொண்டு வந்து உன் முருகனப்பா நான் சேர்க்க போகின்றேன் தங்கமே.
அந்த உறவுடன் சீரும் சிறப்புமாய் எல்லா சுபிக்ஷ வளமாய் நீ வாழப் போகின்றாய். உனக்கான நல்லது நிச்சயம் நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் முருகா.